ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சோயா சாஸ். வீட்டில் இருந்தபடி செம்ம சூப்பராக ஈஸியான முறையில் சோயா சாஸ் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம கண்ணாடி பதத்தில் போட்டு மூணு மாதம் வரையும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி வெரைட்டியாக ரைஸுங்க, நூடுல்ஸ் அந்த மாதிரி செஞ்சு தரும்போது இதை கொஞ்சம் விட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் நான் மூணு கப்பு சுகர் எடுத்திருக்கேன். சுகர் போட்டுக்கோங்க. சுகர் போட்டுட்டு நல்லா அந்த மீடியம் ஃப்ளேம் அடுப்பு வச்சுட்டு அதுலேயே நல்லா மெல்ட் ஆகட்டும். அதுவாக தண்ணி விடுற அளவுக்கு விடட்டும். அந்த வரையும் நீங்கள் கைவிடாமல் கொஞ்சம் கலந்து விட்டுட்டே இருங்க. பார்த்தீங்களா, தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு. இப்போவே அதுவாகவே கரைய ஆரம்பிச்சிச்சு. இந்த லெவல் வரையும் அப்படியே தண்ணி விடக்கூடாது. அப்படியே நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா கைவிடாமல் அதுவே ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த லெவலுக்கு நல்லா கரைஞ்சி வந்தால் தான் நம்ம சாஸ் செஞ்சால் சூப்பராக இருக்கும். கலரும் அதே மாதிரி வரும் நமக்கு. பாருங்கள், நல்லா க கெட்டி ஆகிட்டு கலந்து வந்துட்டே இருக்குது. நீங்கள் கொஞ்ச நேரம் கை கலந்து விடாமல் விட்டிங்கன்னா அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ கலர் பார்த்தீங்களா மாறிட்டே வருது. இந்த லெவலுக்கு இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறணும். கலந்து விட்டுட்டே இருங்க. இது ரொம்ப ஈஸி, சூப்பராகவும் இருக்கும். வீட்டிலே செஞ்சலாம். நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த டைமில் நம்ம தண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்களா கலர் மாறிடுச்சு. நல்லா நுரைச்சி நல்லா கொதி வந்து ஓரளவு கெட்டி பதம் ஆனதுக்கப்புறமா தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நான் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு அந்த உள்ளே இருக்கிற சர்க்கரை நல்லா கரையணும். அந்த அளவுக்கு நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதுக்கு என்ன போட போறோம்னா, இதுதான் மெயின் இது. சோயா பவுட்ரு இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. சோயா பீன்ஸ் பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, கோதுமை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் நான் வந்து சோயா பீன்ஸ் பவுட்ரு இல்லைன்றதுனால கார்ன்ஃப்ளவரும் கோதுமை மாவு தான் போட்டிருக்கிறேன். போட்டு இதை அதில் ஊற்றிடலாம். ஊற்றினா தான் நமக்கு அந்த கெட்டி பதம் வரும். இப்போ வினிகர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா அந்த கெட்டி பதம் வரணும் நமக்கு. சாஸோட கெட்டி பதம் வந்துடுச்சு பார்த்தீங்களா. ஆறுனா இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அந்த லெவல் வந்ததுன்னா போதும், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. வா, சூப்பரான சோயா சாஸ் ரெடி. ரொம்ப சிம்பிள், ஈஸியாக இருக்கும். இதை நம்ம ஒரு கண்ணாடி பவுலுக்கு ஆறுன அப்புறமா மாற்றி வச்சுடுங்க. மாற்றி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு மாதம் வரையும் கூட நல்லா யூஸ் பண்ணலாம் நம்ம. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு கலந்து விட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. வேணா ஒன் டைம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அவ்வளோதான், சோயா சாஸ் ரெடி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.